சவுதியுடைய நலவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன உதவிகள் செஞ்சுருக்காங்கன்னா, குரான் ஹதீஸை சஹாபா விளக்கத்தின் அடிப்படையில் பின்பற்றக்கூடிய மன்ஹஜ் சலஃபில் உறுதியான மூத்த உலமாக்கள் இருக்கக்கூடிய நாடு தான் சவுதி அரேபியா. மேலும் இரண்டாவதாக தௌஹீதும் சஹீஹான அகீதாவும் மார்க்கத்தின் ஏனைய விஷயங்களும் தெளிவான ஆதாரங்கள் அடிப்படையில் புத்தகங்களாக தொகுக்கப்பட்டு பெரிய அளவில் அச்சிடப்பட்டு உலகம் முழுவதும் பரவப்பட்டு வருது. மேலும் பொதுமக்களுக்கு பாடங்களாகவும் நடத்தப்பட்டு வருது. இதற்காக வேண்டி சவுதி அரேபிய அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பை உலமாக்களுக்கு செய்து வருது. மூன்றாவது, மக்களின் பிரச்சனைகளுக்கான ஃபத்வாக்களை சவுதி அரேபியாவை சார்ந்த உலமாக்கள் ஆதாரங்கள் அடிப்படையில் வழங்கி வராங்க. மேலும் ஆட்சியாளர்களுக்கும் உபதேசம் செய்து வருகிறார்கள். மேலும் எல்லா வழிகேட்ட கூட்டங்களுக்கும் மறுப்பு கொடுத்து மக்களுக்கு உண்மையான இஸ்லாத்தை தெளிவுபடுத்தி வரார்கள். அடுத்ததாக மஸ்ஜிதுல் ஹரம், மஸ்ஜிது நபவி ஆகிய இரண்டு புனித பள்ளிவாசல்களிலும் தினந்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் சிரமமின்றி இபாதத் செய்வதற்காக பல்வேறு வசதிகளை அரசாங்கம் அல்லாஹ்வுடைய உதவியால் செய்து பராமரித்து பாதுகாத்து வருது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாத்துடைய ஐந்தாவது தூணாக இருக்கக்கூடிய அமலான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு ஒன்று கூடக்கூடிய சுமார் 20 முதல் 30 லட்சம் மக்களுக்கு மிக சிறந்த ஏற்பாடுகளை சவுதி அரேபிய அரசாங்கம் செய்து வருது. இதன் மூலம் கூட்டு நெரிசலில் சிக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போவது தடுக்கப்படுது. அடுத்ததாக மதினால உள்ள மன்னர் ஃபஹத் வளாகத்தின் மூலமாக சவுதி அரேபியா வருஷத்துக்கு 20 மில்லியன் அல் குரான் பிரதிகளை வெளியிட்டு வருகிறது. இதன் மூலம் அல் குரான் 76 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு அச்சிடப்படுகிறது. இதுவரை அல் குரான் சம்பந்தப்பட்ட 345 மில்லியன் பிரதிகள் வெளியிட்டுள்ளது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய சொந்த நாடுகளில் இருந்து அடிக்கப்பட்ட அகதிகளாக்கப்பட்ட யமனில் 5,61,911 மக்கள், சிரியாவில் 2,62,573 மக்கள், மியான்மரில் 2,69,442 மக்கள் போன்ற லட்சக்கணக்கான மக்களுக்கு சவுதி அரேபியா தன்னுடைய நாட்டில் வாழ்விடங்களும் இலவச கல்வி, இலவச மருத்துவ உதவிகள் செய்து வருகிறது.
விரட்டி
அல்ஹம்துலில்லாஹ். போர், வறுமை, நோய்கள் போன்ற பல்வேறு காரணங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனிதாபிமான மற்றும் நிவாரண உதவியாக சவுதி அரேபியா 130 பில்லியன் டாலர்களை வழங்கியுள்ளது. இதனால் 170 நாடுகளை சேர்ந்த மக்கள் பயனடைந்துள்ளனர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது, கொரோனா நோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவி செய்யும் விதமாக சவுதி அரேபியா வந்து 824.29 மில்லியன் டாலர் தொகையை வழங்கியுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். இதன் மூலம் 50 நாடுகள் பலனடைந்துள்ளன. அடுத்ததாவது, துருக்கி மற்றும் சிரியாவில் பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் விதமாக சவுதி அரேபியா 362 மில்லியன் ரியால் தொகையை வழங்கியுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். இதற்காக துருக்கி அரசாங்கமும் சவுதி அரேபியா அரசாங்கத்துக்கு நன்றி கூறியுள்ளது. அடுத்தது, தற்போது சூடானில் நடைபெற்று வரும் உள்நாட்டு போரில் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கு உதவும் விதமாக சவுதி அரேபியா வந்து 120 மில்லியன் டாலரை கொடுத்திருக்குது. அடுத்தது, பாலஸ்தீன் கசால நடைபெற்று வரும் போரில் யூத காஃபிர்களால் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கு உதவும் விதமாக சவுதி அரேபியா 185 மில்லியன் டாலர் மதிப்புள்ள உதவிகளை இதுவரை செஞ்சிருக்கு. கசா மக்களுக்கு, முஸ்லிம்களுக்கு உதவிகள் சென்று சேர்வதை தடுக்கும் விதமாக அக்கிரமக்காரக யூதர்கள் ஏற்படுத்தியுள்ள தடைகளையும் தாண்டி சவுதி அரேபியா இந்த உதவிகளை செய்து வருவது வந்து குறிப்பிடத்தக்கது.